தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்க செய்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பினால், உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய வல்லமையினால் எங்கள் வாழ்வை தொடுகிறீரே, நன்றி. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தை, ஆற்றலின் இரக்கத்தை நாங்கள் உணரச் செய்கிறீரே, நன்றி. நீர் வைத்திருக்கிற வாக்கு தத்தங்கள் நிறைவேற உம்மீது கண்களை பதிய வைக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ மாற இந்த இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரவின் வழியாய் தரிசனமாய் கிடைப்பதாக. உம்முடைய அன்பின் அருளை உணருகிறவர்களாக, உள்வாங்குகிறவர்களாக நாங்கள் மாற்றமடைவோமாக. தெய்வம் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் அன்பின் கரம் கொண்டு தாங்குவீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆசிர்வாதம் எங்கள் வாழ்வை சுமப்பதாக, பாதுகாப்பதாக, பராமரிப்பதாக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசிர்வாதமான கனவுகளை தெய்வம் எங்களுக்கு கொடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.